அனைவருக்கும் வணக்கம். ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில் ஐநூறு ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோயில்ல இன்னைக்கு நாம தரிசனத்துக்காக வந்திருக்கிறோம். மேல்மலையனூர்ல அங்காளம்மன் திருக்கோயில்ல எப்படி நீங்க ஊஞ்சல் உற்சவத்தை தரிசனம் பண்றீங்களோ அதே மாதிரியே இரும்புலியூர்ல பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் கோயிலையும் நீங்க தரிசனம் பண்ணலாம். இந்த விழாவானது, அதாவது அமாவாசை ஊஞ்சல் உற்சவமானது மாதா மாதம் நம்முடைய உபயதாரர் பெரும் மதிப்பிற்குரிய திரு ஆ அர்ஜுனன் ஐயா அவர்களுடைய தலைமையில சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. Kalpana consultants, number two one five Shuddhananda Bharathi street, east Tambaram, Chennai six lakh fifty nine. இந்த பாப்பா ஆட்டு பாப்பா இந்த திருக்கோயில்ல அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துல நீங்க வரும்பொழுது மறக்காம ஒரு தட்டு, அதுக்கு மேல உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கான அகல் எடுத்துட்டு வந்துருங்க. அகல்ல எண்ணெய் விட்டு திரி போட்டு உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துல நிச்சயமா நீங்க விளக்கை ஏத்தி அம்மனை நீங்க வழிபடுங்க. அந்த ஒளியானது நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், தடைகள் எதுவா இருந்தாலும் அனைத்தையும் அழிக்க செய்து உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஒரு பிரகாசமான ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்றதுதான். எல்லாருமே நாங்க நாங்களும் இந்த கோயிலுக்கு அமாவாசைக்கு வரும்பொழுது விளக்குகள் ஏற்றி நாங்க வழிபடுறோம். அதே ஒரு சொல்யூஷனை தான் உங்களுடைய ப்ராப்ளம்ஸ்க்கும் நாங்க இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்க எல்லாருமே வாங்க, நீங்களும் இதே மாதிரி அம்மாவுக்கு ஊஞ்சல் தாளாட்டுங்க. உங்களுடைய வேண்டுதலை நீங்க நிச்சயமா நிறைவேற்றுற ஒரு சிறப்பான ஒரு இடம் தான் நம்மளுடைய திருக்கோயில். வருகிற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கோயில்ல சாய்பாபா சிலை பிரதிஷ்டை பண்ண போறாங்க. இரும்புலியூர் இதே கோயில்ல தான். நான் விலாசம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனை தொடர்ந்து ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில ஆறு மணி அளவுல ஆஹ், சிறப்பு ஹோமம் இருக்கு. அதனை தொடர்ந்து எட்டரை மணி அளவுல நீங்க பாத்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகமும் சிறப்பா நடைபெற இருக்கு. அதனை தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற இருக்கு. பாபாவை கும்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம யூடியூப் சேனல் முதல் முதலா நம்ம ஆரம்பிச்சது பாபாக்காக தான். பாபாவை பத்தி தான் முதல் முதல்ல நம்ம பேசணும். அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனலும் ஏழாவது வருஷம் மே ஒன்னாம் தேதி ஆரம்பிக்குது. அந்த நாளும் இந்த கோயில பாபா பிரதிஷ்டை பண்ற கும்பாபிஷேகமும் ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். எவ்வளோ கஷ்டங்கள் போராட்டங்களை தாண்டி நம்ம யூடியூப் சேனல் இவ்வளோ ஒரு சிறப்பா இருக்குன்னா நிச்சயமா அதுக்கு பாபாவுடைய ஆசீர்வாதம் தான் காரணம். தயவு செஞ்சு எல்லாருமே இந்த மகா கும்பாபிஷேகம் ஒன்னாம் தேதி, அதாவது ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து சிறப்பித்து தருமாறு அனைவரும் அன்புடன் அழைக்கிறோம். அதே மாதிரி முப்பதாம் தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அலர்மேல் மங்கை என்று என்னை பெற்ற தாயாருக்கு ஒரு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் ஆறு மணி அளவுல கனகதாரா அலங்காரமும் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் இதுல கலந்து கொண்டு பசும்பால், அதே மாதிரி ஆஹ், கஸ்தூரி மஞ்சள் பூக்கள்லாம் வாங்கி கொடுத்து தாயாருடைய ஆசீர்வாதங்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். சந்தன மல்லிகையில் தோழி கட்டி போத்தேன் தாயே நீ கண் வளரு தாளேலோ வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு தேவி என்று நீ கண்மலர் தாளேலல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்க என் கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலரு தாயே. பாம்பே தலையனதா வேப்பிலையோ பஞ்சுமத்த ஆத்தா கண்மலர ஆரீரரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயே நீ கண்மலர் தாளேலல்லேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்தில. உதட்டு பருக்கையில ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அதை நான் ருசி பார்த்தா மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. ஓம் சக்தி பராசக்தி. தொடர்ந்து நீங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்து கோயிலில் நடக்கிற அடுத்தடுத்த விசேஷங்கள்ல பங்கு கொண்டு எல்லாருடைய அருளையும் பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அனைவரின் சார்பாகவும் கோயில் நிர்வாகம், தலைவர் மற்றும் குருக்கள், இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். முப்பதாம் தேதி அக்ஷய திருதியை, ஒன்னாம் தேதி மகா கும்பாபிஷேகம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு பண்றேன். தயவு செஞ்சு அனைவரும் வாங்க. நாங்க உங்க வீட்டுக்கே வந்து உங்களை அழைச்சதா நினைச்சு கோயிலுக்கு வந்து இந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்டு எல்லாருடைய எங்க கூட சேர்ந்து எல்லாருமே சந்தோஷமா இந்த கும்பாபிஷேகத்தை கொண்டாடுறதுக்கு இந்த ஒரு வாய்ப்பா நீங்க பயன்படுத்திக்கோங்கன்னு அனைவரையும் நாங்க அன்போடு அழைக்கின்றோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஓம் சக்தி.